இதே மாதிரி எல்லாத்தையும் காட்டுற. காட்டுறேன்னு ஏன் உன்னை சோலி முடிச்சு போறேன். கவர்மெண்ட் தடை உத்தரவு போட்டிருக்க நாய நீ மொத்த நாள் பாட்டில் வித்தாலே தப்பு. நீ இப்ப பாட்டில் எடுல.
இல்ல வேகமா டக்குன்னு கையை விட்டுக்கிட்டு.
இல்ல திலீப்புக்கு தெரிஞ்ச உன் கையை காலை ஒடிச்சுட்டு தெரியுங்களா? திலீப் எஸ்ஐ தெரியுமா? நாலு வந்துரு. அவன் எப்படி உன்னை உன்னை எப்படி உன்னை கண்டுபிடிக்க வேண்டாம்?
சாப்பாடு கொடுக்க தான் சார் வந்தேன்.
எடுல. அது இன்ஸ்பெக்டர் மேடம் தெரிஞ்சுனே உன்னை கொன்னே போடுவான். நீ எடு. இரு, உங்க குழியை விட்டு நீ இதே மாதிரி குழிக்குள்ள உன்னை இதை எஸ்ஐ இன்ஸ்பெக்டர் இறக்க போறாங்க. எடு, நான் கூட அடிக்க மாட்டேன். எடு எடு எடு. எடுல எடு. இது மாதிரி எத்தனை பாட்டில் வச்சிருக்க மொத்தம்? இதே மாதிரி எல்லா குழியும் காட்டுற.
அவ்வளோ சார். இது ஒன்று ஒன்று இன்னும் ஒன்று ஒன்று காமிக்க சார்.
குழி எல்லா குழியும் காட்டு. எடு. குழி மொத்தம் பத்து குழி இருக்குன்னு தெரியும். பத்து குழியும் காட்டுற.
இல்லை இல்லை சார்.
குழி குழியை காட்டுற உன் காலை துண்டை உடைச்சிருவேன். என்ன யாரும் தெரியுங்களா? யாரு தெரியுங்களா? காலை என்ன பண்ணிடுவேன்? துண்டை உடைச்சிருவேன்.